Hi friends, welcome to R R Facts. நான் உங்கள் ராமலிங்கம். காசியில முக்கியமான kashi vishwanathar கோயில், kashi vishalakshi அம்மையார், அன்னபூரணி திருக்கோயில், கால பைரவர் இவங்களெல்லாம் தரிசனம் முடிக்கிறதுக்கு எப்படி அரை நாள் ஆயிடும். மாலை நேரத்துல சில திருக்கோயில்களை பக்தர்கள் ஆட்டோ மூலியமாகவோ இல்லாட்டி கார் மூலியமாகவோ போய் பார்த்துட்டு வரலாம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள இந்த கோயில்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதுல பார்க்க வேண்டிய முக்கியமான சில கோயில்களை இப்ப நாம பார்க்கலாம். ஸ்ரீ காமாக்கியா தேவி கோயில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த கோயில் kashi vishwanathar கோயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தொலைவுல நகருக்குள்ள இருக்கு. கோயிலோட கருவறைக்குள்ள ஸ்ரீ குரோதன் பைரவர், ஸ்ரீ பத்ரகாளி, ஸ்ரீ ஹனுமான், ஸ்ரீ சௌசத் யோகினி தெய்வங்களோட சிலைகள்லாம் இருக்கு. இந்த கோயில் வந்து திரேதா யுகத்துல கட்டப்பட்டதாக ஒரு புராண வரலாறு உண்டு. மிக பழமையான கோயில் சிலது இருக்கு அப்படின்னு சொல்லப்படுறதுல இந்த கோயிலும் முக்கியமானது. பவிஷ்ய புராணத்தின்படி ஸ்ரீ காமாக்கியா கோயில் நிறுவப்பட்டிருக்கு. ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடங்கள்ல இந்த கோயிலும் முக்கியமான ஒண்ணு. அசாம் கவுஹாத்தியில நீல் பருவத்துல இப்படி ஒரு கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. இது காசியில அமைஞ்சிருக்கிற கோயிலோட பிரதி அப்படின்னு சொல்றாங்க. ஆக அந்த காசியில உள்ள இந்த காமாக்கியா தேவி கோயிலை அவசியமா பக்தர்கள் பார்க்க வேண்டிய ஒண்ணு. இங்கே அன்னையோடைய சக்தி ஸ்ரீ மகாமுத்ரா எந்திரமா நிறுவப்பட்டிருக்கு. அதனால இது ஒரு சக்தி வாய்ந்த பீடமாக பக்தர்களால் கருதப்படுது. மந்திராச்சல்ல சிவபெருமான் இருக்கிறார். அப்போ காசியை திவோதாஸ் அப்படிங்கிற ரொம்ப பக்தி மிக்க ஒரு மன்னன் ஆட்சி புரிகிறான். அவனுடைய ராஜ்யத்துல எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க. எல்லா இடங்களிலும் செழிப்பா வளர்ச்சி இருக்கு. தான் ஆட்சி செய்யற வரைக்கும் தேவர்களோ வானவர்களோ காசியை விட்டு விலகி இருக்கக்கூடாது அப்படின்னும், காசியில எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னும் பிரம்மதேவனோட ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறார் இந்த மன்னன். பிரம்மா அதுக்கு ஒத்துக்கிட்டார். ஆனா ஒரு நிபந்தனை விதிக்கிறார். என்னன்னா, நீ ஒரு சிறந்த நிர்வாகிங்கிறத நிரூபிக்கணும், அப்ப இந்த உடன்படிக்கை செல்லும் அப்படின்னு சொல்றார். அந்த திவோதாஸ் மன்னன் என்ன பண்றார், காசிக்கு வர்ற மக்கள் எல்லாருக்கும் தன்னுடைய மத விஷயங்கள்ல நன்றா நடத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறப்பான ஆட்சியை அவன் செய்யறான். சிவபெருமான் காசியை விட்டு ரொம்ப நாள் விலகி இருக்கிறார். திவோதாஸ் ஏதாவது ஒரு தவறு செஞ்சாதான் சிவபெருமான் அங்க வர முடியும், அப்படி ஒரு சூழல் இருக்குது. அதனால அவரை அறுபத்தி நான்கு யோகினிகளை இடையூறுகள் செய்யறதுக்கு காசிக்கு அனுப்புறார். சொர்க்கத்தின் ஒரு பகுதியாகவே kashi மாறி இருந்தது அந்த காலத்துல. அதனுடைய அழகு, வனப்பு இதெல்லாம் பார்த்துட்டு அந்த யோகினிகள் என்ன பண்றாங்க, அங்கேயே தங்கணும்னு விருப்பப்பட்டுறாங்க. அவங்க எந்த காரணத்துக்காக சிவபெருமானால் அனுப்பப்பட்டாங்களோ அதை அவங்க மறந்துட்டு அங்கேயே தங்குறதுக்கு முற்படுறாங்க. அப்படி முற்பட்டவங்கள காமாக்கியா தேவியும் ஒருத்தர். இந்த யோகினி இருந்த இடம் எல்லாமே சக்தி புடமா மாறுனுச்சு. இந்த தலங்கள்ல பிரார்த்தனை செய்யறவங்களுக்கு தெய்வீக ஆற்றல் கிடைக்கும், பக்தர்களுக்கு மன அமைதி கிடைக்கும், போட்டிகள், விவாதங்கள் இது எல்லா நிலைகளிலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு இந்த சக்தி பீடங்கள்ல வணங்குபவர்களுக்கு. அப்படி ஒரு சக்தி பீடமாக தான் காமாக்கியா தேவி திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. அதே போல kashi காண்டம் அத்தியாயம் எழுபத்தி ரெண்டுல உள்ள ஒரு குறிப்புல காமாக்கியா தேவி துர்காசுரனோட சண்டை போட்டு உருவான சக்தி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குரோதன் பைரவர் கோயில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது இந்த காமாக்கியா கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கு. காமாக்கியா தேவியை தரிசனம் செஞ்சுட்டு ஸ்ரீ குரோதன பைரவரையும் தரிசனம் நம்ம செய்யணும். இந்த கோயில் அதிகாலை மூணு மணில இருந்து நண்பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். அப்புறம் சாயந்தரம் நாலு மணில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். இந்த கோயிலுக்கு அடுத்து கௌடி மாதா திருக்கோயில், இந்த கோயிலுக்கு போகலாம். இதை வந்து தமிழில் என்ன சொல்றாங்கன்னா சோழியம்மன் திருக்கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அம்மனுக்கு சோழி வச்சு வழிபடுறதால இந்த கோயிலுக்கு பேரு சோழியம்மன் திருக்கோயில்னு சொல்றாங்க. கௌடி மாதாங்கிறவங்க யாருன்னா காசி விஸ்வநாதருடைய சகோதரி அப்படிங்கிறது இங்க ஐதீக வரலாறு இருக்கு. புண்ணிய தலங்களை தரிசிச்சு கங்கையில் நீராடியதின் பலனை நான் வச்சுக்கிற அந்த சிப்பிகளை தானம் செய்த புண்ணியம் அனைத்தும் சோழியம்மனான உன்னை சேரும் அப்படின்னு சொல்லிதான் இங்க புரோகிதர்கள் வழிபாடு நடத்துறாங்க. இந்த திருக்கோயிலை kashi பயணத்தின் கடைசி திருக்கோயிலாக இதை தரிசிக்கணும். இந்த கோயிலை தரிசித்த பிறகுதான் kashi யாத்திரை நிறைவு பெறுவதாகவும் kashi பயணத்தின் நோக்கம் நிறைவு பெறுவதாகவும் ஒரு நம்பிக்கை உண்டு. துவாபர யுகத்துல ராமருடைய தீவிர பக்தியான சபரியின் பௌரு அவதாரம் பார்த்தா இந்த கௌடி மாதா சித்தரிக்கப்படுது. அவங்க தினமும் ராமருக்காக பழங்களை பறிச்சு முதல்ல அதை தான் தின்னு பார்த்து அது சுவையா இருந்தாதான் கடவுளுக்கு படைப்பாராம். கசப்பானதா இருந்தா அதை தூக்கி போட்டுருவாராம். தெய்வத்துக்கு சமர்ப்பிக்க முன்னாடி அதை எச்சில் படுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாமையே இதை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பின்னால தான் செஞ்சது தவறுன்னு தெரிஞ்சு ராமபிரான்ட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. ராமனும் மன்னிச்சு கலியுகத்துல உன்னை மக்கள் வணங்கி உனக்கு சோழியால் அர்ச்சனை செய்வாங்க அப்படின்னு ஆசீர்வதிக்கிறார். அதனாலதான் கௌடி மாதா காசியில குடியேறினதாக புராண வரலாறு சொல்லுது. இன்னொரு புராண வரலாறு படி கௌடி மாதா தென்னிந்தியாவின் வனதெய்வமா இருக்கு. அப்போ கௌடி மாதா சிவபெருமானை வழிபடுறதுக்காக banaras க்கு போறாங்க. அங்க இருக்கிறவங்க கௌடி மாதாவை மதிக்கல. அதனால அவங்க கோபம் அடைஞ்சு உணவையும் தண்ணீரையும் அவங்க தவிர்த்து விரதம் இருக்கிற ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அன்னபூரணி வந்து கௌடி மாதாவை சந்திச்சு அவங்கள ஆசீர்வதிச்சு, இனிமே பக்தர்கள் உன்னை முக்கிய தெய்வமாக வழிபடுவார்கள், உனக்கு கௌடிகள் எனப்படும் சோழிகள் வந்து உனக்கு படைக்கப்படும், நிரந்தரமாக நீ காசியில குடியிருப்ப, உன்னை வணங்கின பிறகுதான் kashi பயணமே பக்தர்களுக்கு நிறைவு பெறும் அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுக்குறாங்க. அதனாலதான் kashi யாத்திரையில பல கோயில்களுக்கு பக்தர்கள் போனாலும் இறுதியாக கௌடி மாதா கோயிலுக்கும் போய் தரிசிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. குறிப்பா தென்னிந்தியாவிலிருந்து போற எல்லாருமே இந்த கௌடி மாதா கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு தவறுறதில்லை. இந்த கோயிலும் ஒரு சில குறுகிய தெருக்கள் வழியாகத்தான் போய் அடையிற மாதிரி இருக்கு. ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப சிறிய விக்கிரகம் உள்ள சிறிய கோயில் தான் இது. அங்க அர்ச்சனை பண்றதுக்கு தட்டுல ஒரு துண்டும் குங்குமம், மஞ்சள், அஞ்சு சோழிகளும் வச்சு கொடுக்குறாங்க. அர்ச்சகர் அந்த துண்டை வாங்கி போட்டுட்டு அந்த ஐந்து சோழிகள்ல நான்கு சோழிகளை வந்து அன்னைக்கு சமர்ப்பிச்சுட்டு ஐந்தாவது சோழியை வந்து நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. இன்னும் சில முக்கியமான கோயில்களை தரிசிக்கலாம். அதுல குறிப்பா சொல்லக்கூடிய சில கோயில்களை இப்ப நம்ம பார்க்கலாம். Varanasi banaras இந்து பல்கலைக்கழகம் இருக்கு. அந்த வளாகத்துல புது காசி விஸ்வநாதர் டெம்பிள் இருக்கு. இந்த டெம்பிளுக்கு பிர்லா மந்திர்னு பேரு. பிர்லா குடும்பத்தினர் தான் இந்த கோயிலை நிர்மாணிச்சிருக்காங்க. அதனால இந்த கோயிலுக்கு பிர்லா மந்திர்னு பேர் வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இந்த திருக்கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலுடைய கோபுரம் இருநூத்தி ஐம்பது அடி உயரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பல்கலைக்கழக வளாகத்துல விடுதலை போராட்ட வீரர் பண்டிட் மதன் மோகன் மாளவியா இந்த திருக்கோயிலை கட்டுறதுக்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்க திட்டமிட்டார். அதற்கான அடிக்கல்லும் நாட்டப்பட்டது. இந்த கோயில் கட்டுவதற்கான நிதி உதவியை பிர்லா குடும்பத்தினர் செஞ்சாங்க. இந்த கோயில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் கட்டப்பட்டது. அவ்வளவு பிரம்மாண்டமான கோயில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இந்த கோயில் திறக்கப்பட்டது. இந்த கோபுரத்தினுடைய உயரம் வந்து எழுபத்தி ஏழு மீட்டர், கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது அடி உயரம். கோயில் முழுமையாகவே பளிங்கு கற்களால் மற்றும் மணல் கற்களால் கட்டப்பட்டிருக்கு. அதுதான் பெரிய விசேஷம். தரைத்தளத்துல கோயிலுடைய மூலவரான காசி விஸ்வநாதர் சன்னதி அமைஞ்சிருக்கு. முதல் தளத்துல அன்னபூரணி, நடராஜர், துர்க்கை, அனுமார், லட்சுமி நாராயணன், விநாயகர், நந்தி, பைரவர், இது எல்லா தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்கு. இந்த கோயிலுடைய உட்புற சுவர் முழுவதும் பகவத்கீதையோட ஸ்லோகங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் காசி விஸ்வநாதர் கோயிலிருந்து தென்மேற்க ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த கோயிலுடைய மற்றொரு விசேஷம் என்னன்னா, ஆதி காலத்துல காசி விஸ்வநாதர் கோயில் முகலாயர்களால இடிக்கப்படுவதற்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு வழி வழியாக சொல்லப்பட்டதோ அந்த கட்டமைப்புல இந்த கோயில் உருவானது. பழைய விஸ்வநாதர் கோயில் எப்படி இருந்ததுன்னு பார்க்க விருப்பம் உள்ளவங்க அவசியமா அந்த கோயிலுக்கு போகலாம். வளாகத்தை சுத்தி அழகான கார்டன் அமைக்கப்பட்டிருக்கு. மாலை நேரத்துல வண்ண விளக்குகள் இந்த கோயிலை ரொம்ப பிரகாசமாக வெளிக்காட்டுது. அது தவிர அங்கு இருக்கிற மூலவர் லிங்கத்துக்கு பக்தர்கள் நேரடியாக அபிஷேகம் பண்றதுக்கும் அனுமதிக்கப்படுறாங்க. அடுத்து நம்ம கொஞ்ச தூரத்துல மோட்ச ஹனுமான் திருக்கோயில் அவசியம் பார்க்க வேண்டிய மற்றொரு கோயில் அது. சங்கட மோட்ச ஹனுமான் திருக்கோயில்னு அதுக்கு பேரு. இந்த மூலவர் கருவறை இருக்கு இல்லையா, இதை அமைச்சது பதினாறாம் நூற்றாண்டுல துளசிதாசரால தான் அமைக்கப்பட்டது. அசி ஆற்றோட கரையில இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. சங்கட் மோட்சன் அப்படின்னு மூலவர் அழைக்கப்படுறார். அதாவது சங்கடங்கள்ல இருந்து விடுவிப்பவர் அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். இந்த கோயில்ல இனிப்பு கடைகள் சில இருக்கு. அந்த கோயில் நிர்வாகமே நடத்துறாங்க. பக்தர்கள் அந்த இனிப்பு கடைகள்ல இனிப்புகளை வாங்கி அனுமாருக்கு படைச்சிட்டு அதை பக்தர்களுக்கும் பிரசாதமா தராங்க. அவங்களும் பிரசாதமா அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. மூலவர் ஹனுமான முழுமையாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி திருவுருவ சிலையாக பார்க்க முடியாது. முழுமையாகவே மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு உருவமாக தான் அது தெரியும். குறிப்பா சாமந்தி மலர்களால் தான் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ரெண்டு கண்கள் தவிர வேற எந்த பாகமும் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அலங்காரம் அமைஞ்சிருக்கும். துளசிதாசர் அனுமாரை தரிசனம் செஞ்ச இடத்துல தான் இந்த கோயில் கட்டப்பட்டதாக வழி வழியாக சொல்லப்பட்டு வருது. இந்த கோயிலுக்கு முகப்பு வாயிலிருந்து ஒரு நடைபாதை மாதிரி வழி இருக்கு. அந்த நடைபாதையில கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மீட்டர் தூரம் நடந்து சென்றுதான் இந்த கோயிலை அடையிற மாதிரி பாதுகாப்பு அம்சங்களோட இருக்கு. திருக்கோயில்ல துளசி தீர்த்தம், துளசி இது ரெண்டும் வந்து பிரசாதமா கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல இந்த திருக்கோயிலுக்கு செல்போன்கள்லாம் எடுத்துட்டு போறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலை தரிசனம் பண்ணிட்டு கொஞ்ச தூரத்துல இன்னொரு திருக்கோயிலை பார்க்கலாம். அந்த கோயில் வந்து துளசி மானச மந்திர் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த திருக்கோயிலை banaras சுரேகா குடும்பத்தை சேர்ந்தவங்க கட்டியிருக்காங்க. கோயில் முழுசா வெள்ளை கற்களால கட்டப்பட்டிருக்கு. அந்த கோயில் கட்டமைப்பை நம்ம கண்களை கவரும். அது மாலை நேரத்துல இந்த திருக்கோயிலை பார்க்கும்பொழுது பிரம்மாண்டமான பிரகாசத்தோட அந்த தெய்வங்களை பார்க்கறது நமக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கோயிலுக்கு உள்ளார ராமர், லட்சுமணர், சீதை இந்த மூன்று சிலைகள் வந்து அழகிய உருவங்களாக அமைஞ்சிருக்கும். இந்த உருவங்கள் வட இந்திய கலையை ஒத்ததா இருக்கும். கோயிலுக்குள்ள அனுமார் உருவத்தையும் பார்க்கலாம். இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த கோயில்ல ராமாயணத்துல நடந்த முக்கியமான சில காட்சிகள் இங்க அழகா சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த சுவர்கள்ல பார்த்தாலே ராமாயண காட்சிகளை நம்ம பார்க்கறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. அதை விட முதல் தளத்துல தென்னிந்தியாவுல பொம்மலாட்டம்னு சொல்லக்கூடிய பொம்மைகள் நடனம் ஆடுவது போல தெய்வ உருவங்களை கொண்ட புராண கதைகள் அங்க சித்தரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு கட்டணம் வசூலிக்கப்படுது. ஒரு நபருக்கு பத்து ரூபா வசூலிக்கிறாங்க. குழந்தைகளுக்கு கட்டணம் கிடையாது. இது அவசியமாக குழந்தைகளை வச்சிருக்கிறவங்க அழைச்சிட்டு போய் காட்டலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தத்ரூபமாக அந்த சிலைகள் நகர்றது, அந்த காட்சி அமைப்பு இதெல்லாம் பார்த்துட்டு குழந்தைகள் ரொம்ப ஆசையா பார்க்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. பெரியவங்களும் ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க. இந்த கோயிலுக்கு அப்புறம் துர்கா மந்திர் இல்லாட்டி கூண்டு மந்திர் அப்படின்னு அந்த கோயிலுக்கு பேரு. இந்த கோயில் பதினெட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. பெங்காலி மகாராணி நாடோராணி பவானி அப்படிங்கிறவங்க இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. கோயிலுக்கு பக்கத்துல கங்கை நதியோட இணைக்கப்பட்ட ஒரு குளமும் இருக்கு. தற்போதுள்ள தேவியோட உருவம் வந்து மனிதனால உருவாக்கப்பட்டதில்லை, அது இயற்கையாக தோன்றினது அப்படின்னு அங்கு உள்ளவங்க சொல்றாங்க. Varanasi மன்னர் Kashi நரேஷ் அவர் தன்னுடைய மகள் சசிகலாவோட திருமணத்துக்கு சுயம்வரம் நடத்துறார். அந்த இளவரசி வனவாசி இளவரசன் சுதர்சனங்கிறவனை காதலிக்கிறாங்க. இதை தெரிஞ்ச மன்னர் அவனுக்கு திருமணம் செய்யறதுக்கு முடிவு செய்யறார். ஆனா இந்த சுயம்வரத்துக்காக வந்த இளவரசர்கள் எல்லாரும் கோபம் அடைகிறாங்க. அதனால அவங்க எல்லாரும் சேர்ந்து Kashi மன்னர் மேல போர் தொடுக்கிறாங்க. அப்போ தன்னுடைய வெற்றிக்காக துர்கா தேவி கிட்ட போய் அங்க வேண்டுறாரு. அதன் அடிப்படையில தான் இந்த துர்கா கோயில் இங்க கட்டப்பட்டது அப்படிங்கிறது ஒரு வரலாறு. இந்த கோயில் கட்டடக்கலை வந்து நாகரா கட்டடக்கலையை சேர்ந்தது.